தமிழகத்தில் தற்போது சுழன்று அடித்துக் கொண்டிருக்கும் புயல் டாஸ்மாக் 1000 கோடி ஊழல். அதை மறைக்க திமுக அரசு பல்வேறு செயல்களை செய்து வருகிறது என எதிர்க்கட்சிகள் கூறி வருகிறது. இதற்கிடையில் அனைவரும் அமலாக்கத்துறை ரெய்டில் சிக்கியது டாஸ்மாக் குறித்த ஆவணங்கள் மட்டும்தான் என நினைத்திருந்த வேளையில் இன்னொரு துறை சம்பந்தமான ஆதாரங்களும் சிக்கியுள்ளதா? குறிப்பாக அது கரூர் கேங்கிடம் இருந்துதான் ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதா? இது குறித்து விரைவில் விசாரணையில் இறங்க உள்ளது சிபிஐ என டெல்லி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. இதை அமலாக்கத்துறைக்கு போட்டுக் கொடுத்ததே அதே கட்சியைச் சேர்ந்த சீனியர் மற்றும் எம்எல்ஏ தானா? தமிழகம் எங்கும் கனிம வள சுரண்டலில் மலைகள் சிதைக்கப்படுகின்றன. அகோர நிலையில் பல மலைகளை பார்க்க முடிகிறது. ஆனால் அவற்றின் கற்கள் எங்கே போகின்றன என்கிற கேள்விக்கு அரசு உட்பட யாரிடமும் பதிலில்லை. கல்குவாரி விவகாரத்தில் பெரும் முறைகேடு நடக்கிறது. அதில் கரூர் புள்ளிகளுக்கு தொடர்பு இருப்பதாக டெல்லிக்கு ரிப்போர்ட் செய்துள்ளதை தொடர்ந்துதான் கரூரை வட்டமடித்துள்ளது அமலாக்கத்துறை. ஸ்ரீரங்கம் தொகுதியின் எம்எல்ஏ பழனியாண்டி கரூர் மாவட்டத்தில் உள்ள கிருஷ்ணராயபுரம் தாலுகாவில் சிவாயம் வடக்கு கிராமத்தில் தனக்கு சொந்தமான நிலத்தில் 10/7/2014 முதல் 9/7/2019 வரை அரசின் அனுமதி பெற்று கல்குவாரியை நடத்தி வந்திருக்கிறார். இந்த நிலையில் அனுமதி காலம் முடிந்த பின்னரும் பழனியாண்டி தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி குவாரியில் கற்களை வெட்டியதாக சொல்லப்படுகிறது. இவர் திருச்சியின் முக்கிய சீனியர் ஆதரவாளர். பழனியாண்டியின் குவாரியில் சட்டவிரோதமாக கனிம வள கொள்ளை நடந்திருப்பதும் அதனால் அரசுக்கு பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருப்பதும் வந்ததை தொடர்ந்து கரூர் மாவட்ட நிர்வாகம் சார்பில் கரூர் மாவட்டத்தில் விதிமுறைகளை மீறி இயங்கிய 12 குவாரிகளுக்கு ரூபாய் 44.65 கோடி அபராதம் விதிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி கல்குவாரிக்கு ரூபாய் 23,54,14,500 அபராதம் விதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இதனிடையே கரூரை சுற்றிதான் எல்லா முறைகேடுகளும் நடப்பதால் அமலாக்கத்துறையினரும் வருமான வரித்துறையினரும் அமைச்சர் வீடு, அலுவலகம், அவரது உறவினர்கள், நெருங்கிய நண்பர்கள் என்று பல்வேறு தரப்பினரின் வீடு, அலுவலகம், நிறுவனங்களில் தொடர்ச்சியாக பலமுறை சோதனை மேற்கொண்டனர். செந்தில் பாலாஜியின் நண்பர்களான கரூர் ராயனூர் பகுதியில் அமைந்துள்ள கொங்கு மெஸ் உரிமையாளர் சுப்பிரமணி வீடு, அரசு ஒப்பந்ததாரர் சங்கர் ஆனந்த் வீடு, கரூர் ஈரோடு சாலையில் உள்ள கோதை நகர் பகுதியில் வசிக்கும் சக்தி மெஸ் உரிமையாளர் கார்த்தி வீடு உள்ளிட்ட 3 இடங்களில் அமலாக்கத்துறை களத்தில் இறங்கியது. இதில் டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் தான் கைப்பற்றப்பட்டன என தகவல் வெளியாகியது. ஆனால் அதை தாண்டி கனிம வளம் சம்பந்தமாகவும் ஆவணங்கள் சிக்கியுள்ளதா? கனிம வளத்தை சீனியர் கவனித்து வந்ததால் கோபாலபுரத்துக்கு சரியாக ஸ்வீட் பாக்ஸுகள் செல்வதில்லையாம். நேரடியாக கேட்கவும் தயக்கத்தில் இருந்துள்ளார்கள் கோபாலபுரம். இதனைத் தொடர்ந்துதான் தனக்கு விசுவாசமான கரூர் கேங்கை உள்ளே இறக்கியுள்ளது. இதனை பொறுத்து கொள்ள முடியாத சீனியர் தான் டெல்லியில் போட்டுக் கொடுத்துள்ளது. கரூரை சுற்றி நடக்கும் நடவடிக்கைகளை தீவிரமாக கண்காணித்து வருகிறது டெல்லி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.